வணக்கம் மக்களே, யூடியூப் நண்பர்களே, டிக்டாக் நண்பர்களே. இன்றைக்கு முக்கியமான ஒரு செய்தியை பார்ப்போம். என்ன செய்தி என்று சொன்னால், இன்றைக்கு செட் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி கேள்விப்பட்டு இருப்பீர்கள், பிரான்ஸில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரைக் வந்து நடந்து கொண்டிருக்கிறது, கிரேவ் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போயே தொடங்கிட்டு இப்போ காலமாக சரியாக ஒன்பது மணி இப்போயும் ஆரம்பித்து பிரான்ஸில் வந்து சில சில இடங்கள் வந்து பத்து எரிஞ்சு கொண்டிருக்கின்றன. இப்போயும் கொளுத்த வலிக்கிறாங்க. சில இடங்கள் வந்து இப்போ எரிஞ்சு கொண்டிருக்கிற இந்த பரிசுக்குள்ளே. கூடுதலாக இந்த பிரச்சனை வந்து பரிசு அண்டி தான் நடக்கும். பரிசை விட்டு வெளியில் வந்து நடக்கும். ஆனால் அப்படியான பெரிய பிரச்சனைகள் வந்து நடப்பதில்லை. பரிசு அண்டிய பகுதிகளில் வந்து எல்லாம் எரிக்கிறது. இந்த டைம்ல ஒரு குரூப் இருக்கிறாங்க, கடையில் உடைச்சு களவெடுக்கிறது. நல்ல மார்க் குடுப்புகள், மார்க் மணி மணி குடுப்புகள், சன்கிளாஸ்கள், பெரிய அப்படியான கடையில் வந்து உடைப்பாங்க. உடைச்சி வந்து களவெடுக்கிறது. களவெடுத்து அதை வந்து நெட்டில் போட்டு விற்கிறது, தெரிஞ்சாக்களுக்கு ரோட்டில் நின்று விற்கிறது, கொடுக்குறது. அப்படியான சம்பவங்கள் கிண்ட ஒரு குரூப் ஒன்று ரெடியாக இருக்கும். அந்த குரூப் வந்து ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்து கொள்வதில்லை. அவர்கள் வந்து இந்த களவுக்குண்டே வந்து கூட்டத்தோட கூட்டமாக நின்று அவை தான் இந்த கடையில் கண்ணாடியில் உடைச்சி களவெடுக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஃப்ரான்ஸில் வந்து இன்றைக்கு விடியவே இப்போ போலீஸ்காரர்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். எண்ப எண்பதாயிரம் போலீஸுக்கிட்ட வந்து இங்கே குவித்து வைத்திருக்கிறார்கள் இன்றைக்கு. இல்லை அவ்வளோத்துக்கு பெரிய பிரச்சனை இன்றைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களே வெளியில் போகிறத கவனமாக இருங்க. ரெண்டு உடம்பு வெளியில் போகாதீர்கள். ட்ரெயின் இல்லை, பஸ் இல்லை, டிரான்ஸ்போர்ட் வசதியில் ஒன்றும் இல்லை. திடீர்னு என்ன நடக்கும்னு தெரியாது. கலவரத்துக்கெல்லாம் மாட்டுப்பட்டு வீணாக நாங்களும் காயங்களுக்கு உள்ளாகாமல் இன்றைக்கு ஒரு நாளைக்கு வீட்டை ரெஸ்ட் எடுத்து நிம்மதியாக இருக்கலாம். என்ன இன்றைக்கு பிரயோசனம் இல்லை. வெளியில் போய் இடத்துல வேலை செய்கிற இடங்களே சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் வேலைக்கு வேறாட்டியும் பரவாயில்லை என்று. அப்போ அப்படியான நேரத்தில் நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுத்து வடிவாக என்ன நடக்குதுன்னு நியூஸை பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல ஒரு நாளாக வந்து உங்களுக்கு அமைய அமைஞ்சிருக்கு, அமையட்டும். மற்றது பொதுவாக கூட இப்போ எல்லாம் கொளுத்த வலிக்கிட்டார்கள். இப்போயே பரிசுக்க கனடங்கள் வந்து போலீஸ்காரர் வந்து ஒரு போர், இந்த அடிதடிக்காரங்களோட ஸ்ட்ரைக் வைக்கிற கிரே வைக்கிறவங்களோட ஒரே போராட்டமாக அந்த செய்திகளை நாங்கள் காலையை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சில இடங்கள் எரிகின்றன. இன்னும் சில இடங்கள் வந்து சில தளங்களால் நின்று போய்விட்டது. சரி, மீண்டும் தொடர்கிறேன். இப்படியான சம்பவங்கள் வந்து இந்த பிரான்ஸில் பாரிஸில் வந்து நடந்து கொண்டிருக்குது. மக்களை கவனமாக இருங்கள், விழிப்புணர்வோடு இருங்கள், இன்றைக்கு போகாதீர்கள்.
வாகனங்களில் போகிறதெல்லாம் கவனமாக இருக்கும். ஏன்னா வாகனங்கள் இருப்பார்கள், எல்லாம் செய்வார்கள். வேறு என்ன, இந்த க இப்போ ஃப்ரான்ஸில் இந்த வீக்கெண்ட் வந்து நல்ல வெயில், காலநிலை வந்து முப்பது முப்பத்தஞ்சுக்கு வரும் என்று சொல்லி காலநிலை செய்திகள் வந்து தெரிவித்திருக்கின்றன. இந்த இன்றையிலிருந்து இன்றைக்கு நல்ல வெயிலான, ஏற்கனவே முந்தைய சொன்னார்கள் செப்டம்பர் மாதம் அதிக வெயில் வந்து இருக்கும் என்று, செப்டம்பர் மாதம் அதிக வெயில் வந்து இருக்கும் என்று ஏற்கனவே இது செய்திகளில் சொன்னார்கள். அதே மாதிரி இன்றைய நல்ல ஒரு காலநிலை. இந்த வீக்கெண்ட் வந்து சில இடங்கள், அதாவது போர்தோ, துலூஸ், மார்சை அப்படியான ஃப்ரான்ஸில் அவுட் ஆஃப் ஃப்ரான்ஸ் அப்படியான இடங்களில் வந்து முப்பத்தஞ்சுக்கு வெயில் வெக்க வருமாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந் அந்த இடமெல்லாம் கடற்கரை ஓரங்கள் முடிந்தால் அதை போய் என்ஜாய் பண்ணுங்கள் குடும்பத்தோட. இனி செப்டம்பர் முடிஞ்சு நாங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் குளிர்காலம் தொடங்கிடும். அடுத்த ஜூன் ஜூலை மட்டும் நாங்கள் காத்திருக்க வேண்டும் வெப்பத்துக்காக. இப்போ இந்த கிழமை வார வெப்பநிலையை அனுபவித்துக் கொள்ளுங்கள். எதுவும் வரும்பொழுது தான் நாங்கள் அனுபவித்துக் கொள்ள வேண்டும். இதான் இனி வருவதற்காக காத்திருக்க முடியாது இல்லையாமா? உண்மைதானே? ஓகே ஓகே சரி. எனது முதல்ல என்ன இதாக இப்போ எல்லா டிக்டாக்கையும் எனது யூடியூப் சேனலையும் பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமர்த்துங்கள். அப்பொழுது தான் நான் போடுகின்ற புதிய காட்சிகள் வந்து உங்களுக்கு படமாக நோட்டிஃபிகேஷனாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். யூடியூப்லேயோ டிக்டாக்லேயோ இப்போ நிறைய கடைகள், ரெஸ்டாரண்ட்கள் வந்து விற்க வந்து கொண்டிருக்கின்றன, போட்டு கொண்டிருக்கிறோம். நிறைய நண்பர்கள் பார்த்துருக்கிறார்கள், லைக் பண்ணியிருக்கிறார்கள், ஃபோன் பண்ணியிருக்கிறார்கள். அந்த ஸ்தா நான் விற்க போட்ட ஸ்தாபனங்களை போய் பார்த்துருக்கிறார்கள். இது மாதிரி இன்னும் நிறைய நாங்கள் போட்டுக்கொண்டிருப்போம். இன்னும் புது புது விஷயங்களை வந்து போட டிக்டாக்லேயோ யூடியூப் வலைதளத்துலேயோ போடுவதற்கு கா முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அதையும் மிக வேலை செய்வோம். எனது சப்ஸ்கிரைப் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். இது லாப நோக்கத்துக்காக செய்ய இல்லை. அது அதில் லாபம் வர அளவுக்கு எங்களுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு டைமும் இல்லை. இது ஒரு சுமார் பொழுதுபோக்கு. மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். அப்போ தான் நான் போடுகின்றது ஒன்றும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதோட இந்த சின்ன காணொலியை வந்து நான் முடிவு கொண்டு வருகின்றேன். நன்றி, வணக்கம், பை பாய்.